Hi viewers, welcome to Chathurbujan channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரொம்ப சுவையான மிளகு சாதம் எப்படி பண்ணலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட நம்ம கிழங்குலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பர் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த மிளகு சாதம் பண்ணுறதுக்கு ஒரு பேன் வந்து நான் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. நெய் வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட நீங்கள் விட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டாலும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் மிளகு சாதம் எப்பயுமே வந்து இந்த மாதிரி நெய்யில் விட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா மிளகே வந்து கொஞ்சம் சூடு கொஞ்சம் காரம், அதனால் நெய் விட்டு பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நான் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ கடுகும் நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு ரெண்டையுமே ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் போட்டு நல்லா சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா முறுமுறு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ கடுகு உளுத்தம்பருப்புலாம் நல்லா பொன்னிறமாக ஆகி வந்துருச்சு. இதில் நான் ஒரு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ணி நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. மிளகு சாதத்துக்கு இந்த மாதிரி வெங்காயம் போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எப்பயும் போல் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சின்ன சின்னதாக நறுக்கி இல்லை துருவி கூட நீங்கள் பூண்டு ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட உங்களுக்கு வந்து இஞ்சி கூட நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். நான் வந்து மிளகையே கொஞ்சம் காரமாக இருக்கும் அப்படிங்கிறக்கோசரம் இஞ்சி வந்து நான் எதுவுமே ஆட் பண்ணிக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இஞ்சியும் பூண்டும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதோட நம்ம மிளகு பொடியும் சாதமும் சேர்த்து பிசைஞ்சால் போதும். அவ்வளோதான். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து இருந்தாலே போதும். இப்போ இதோட நான் மிளகு ஜீரக பொடி வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். வீட்டில் சில பேர் வந்து அரைச்சி வச்சதை யூஸ் பண்ணிப்பாங்க, சில பேர் வந்து கடை பொடி வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து சாதம் வந்து நான் கம்மி குவான்டிட்டிக்கு தான் சாதமே எடுத்திருக்கேன். ஸோ அந்த சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கிட்டாலே போதும், நல்லா ஒரு காரமாக இருக்கும். ஸோ இதை நாம் ஆட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு சூடு வ வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதோட நாம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு நல்ல ஒரு மணம் கொடுக்கறதுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதோட நீங்கள் புதினா இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது ஓரளவுக்கு சூடு ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு கப்பில் ஆறுன சாதம் வச்சுருக்கேன். அதோடு நம்ம இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ அடுத்து நான் ஒரு கப்பில் ஆறுன சாதம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உதிரு உதிராக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழஞ்சிருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. உதிரு உதிராக இருக்கிற மாதிரி சாதம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததும் இதோட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தக்காளி தேங்காய்லாம் இல்லாத சமயத்துக்கு நீங்கள் தாராளமாக இந்த மிளகு சாதத்தை நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாதத்தோடு நம்ம கிழங்குலாம் தொட்டு சாப்பிடும்போது அதை விட சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட் உப்பு ஆட் பண்ணதும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதும் ஒரு மேலாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறுனா சாதம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு சாதத்தையும் வந்து நம்ம நல்லெண்ணெய் போட்டு ஊற வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய மிளகு சாதம் நம்ம சூப்பராக பண்ணியாச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மிளகுலாம் சில பேர் வந்து சேர்த்துக்காமல் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. சில பேருக்கு இந்த கலந்த சாதம்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். எப்பயுமே வந்து தக்காளி சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி மிளகு சாதமும் நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நான் ஒரு ஆளுக்கு தகுந்தாப்பில் தான் வந்து மிளகு சாதமே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங் my channel.